உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை உருவாகுது. அதுலேயும் ஆறாவதா குரு பகவானது லிங்க் எப்படின்னா பரிமாற்ற அமைவுகளில் அந்த குரு பகவானும் அந்த இடத்துல அவருடைய வீட்டில் தான் அவர் நடக்குது. பட் சுக்கிரனும் குருவும் பரிமாற்ற அமைவுகள் இருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 கிரகங்களுடைய இணைவு அற்புதமான மேன்மைகள் உண்டாக்கக்கூடிய இந்த கால அமைவுகளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பிளஸ் 4ஆம் வீட்டிற்கு அதிபதி புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி. அவர் இப்போ 10ஆம் வீட்டில நீச்சம் அடைஞ்சு நிற்கிறார். ஒரு கிரகம் ஒரு வீட்டில நீச்சம் அடைஞ்சு அதே வீட்டில மறுகிரகம் உச்சம் அடைஞ்சு அவ்வீட்டிற்கு அதிபதி பலம் பெறும் பொழுது நீச்சபங்க ராஜயோக அமைப்பு அந்த இடத்துல உருவாயிடும். அதுலேயும் பாக்யாதிபதியினுடன் இணைவும் பிளஸ் பஞ்சமாதிபதியினுடைய இணைவும் உங்களுடைய ராசி 1ஆம் வீட்டிற்கு அதிபதி இணைவு 1, 5, 9 மூலத்திரிகோண அமைவுகளில் இந்த சேர்க்கை மாபெரும் இலக்கை உண்டாக்கிடும். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய இத்தனை வருட சர்வீஸில் சிலரை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து லைஃப்பில் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க இன்றைக்கி பார்த்தா எங்கேயோ இருக்கிறாங்க, பெரிய லெவலில் ஸ்டார் ஆயிட்டாங்கன்னு நம்ம சந்திச்சிருப்போம். அப்படி அந்த அமைப்பு இந்த இடத்துல அந்த நிகழ்வு உருவாக்குற அளவுக்கு இந்த கிரகங்களுடைய அமைவு இருக்குது. அது நீங்களாக கூட இருக்கலாம். ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தினுடைய அமைவுகள் திசா புத்திகளும் ப்ளஸ் லக்ன பாவமும் எல்லாம் கனெக்ட் ஆகி இந்த கோச்சாரம் அதோட லிங்க் ஆச்சுன்னா அந்த அமைவு நடக்கும். இது நடந்திருக்கு.
அப்படி உங்களது வாழ்க்கையில உங்கள் லக்னாதிபதியே இந்த சூழலை உண்டாக்கி நீச்சபங்க ராஜயோகம் எப்படின்னா, ஒருத்தருடைய லைஃப்ல படாத கஷ்டங்கள் பட்டு அவமானங்களை சந்திச்சு வாழ்றதே வேஸ்ட், எதுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இந்த வாழ்க்கையே பாவப்பட்ட வாழ்க்கையை இருக்கின்ற அளவுக்கு வேதனைகளை கடந்து அவ்வளோதான் லைஃப் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய லைஃப்ல திடீர்னு ஒரு திருப்பம் உருவாகும். அதுதான் நீச்சம்ன்றது. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு அப்படியே எதிர்மறைவா அப்படியே நெகட்டிவா டோட்டல் அப்படியே நெகட்டிவா இருந்து அப்படியே டோட்டல் பாசிட்டிவான ஒரு சூழல், உச்சகட்ட வளர்ச்சியும் பிளஸ் எல்லா வித அமைப்புகளும் உருவாகக்கூடிய அமைப்பு தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்பு ஒருத்தருக்கு உருவாகிட்டால் அவங்க பிரபஞ்சத்தில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கக்கூடிய நிலை உருவாயிடும். அது இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உருவாகுது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து மார்ச் பிளஸ் ஏப்ரல்ல, ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு உச்சம் பெறுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் லாபஸ்தானத்திற்கு வந்துடுவார். எப்போ? அதே மே மாதம் 7ஆம் தேதி. மேற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 14 பிளஸ் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு விரய குரு ஜென்ம குருவா வந்துடுவார். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது 3ஆம் வீட்டிற்கு கேதுவும் 9ஆம் வீட்டிற்கு ராகுவும் 18ஆம் தேதி முடிஞ்சு 19ஆம் தேதி அங்கே அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாங்க. அப்போ இந்த டிரான்சாக்ஷன் உங்களுடைய லைஃப்ல எவ்வளோ பெரிய இந்த கிரக அமைவுகள் உருவாக்குன்றது, அடுத்தடுத்து காலகட்டங்கள் எவ்வளோ பாசிட்டிவாக உங்களுக்கு கிரக அமைவுகள் இருக்கின்றது இன்னும் உங்களுக்கு சித்திரை மாத பலன்களில் உங்களுக்கு இன்னும் விளக்கமாக நான் கொடுக்குறேன். பட் இப்போ இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் திடீர் திருப்பங்கள் உருவாகிடும். ரொம்ப நாளாக தீராத பிரச்சனை தீரும். கோர்ட்டு கேஸு பிரச்சனை ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க, இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கலன்னா இந்த நேரத்தில் சடனாக அது ஒரு கிளாரிட்டிக்கு வரும். குறிப்பாக மிதுனராசி அன்பர்கள் வாழ்க்கையில உடன் பிறந்தவர்களுடனும் பிளஸ் குடும்பத்தை சார்ந்தவங்க கிட்டையும் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நீங்கள் ஆளாக இருக்கிறீங்க. அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல இலக்கை அடையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இதுவாக இருக்கும். அதுவும் இந்த சனி பெயர்ச்சியினுடைய ஆரம்பமே உங்களுக்கு 9இல் இருக்கக்கூடிய சனி 10ஆம் பாவத்துக்கு வரும் பொழுதே அந்த இடத்துல இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை உருவாகுது. இந்த sani peyarchi மிதுனராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியில டாப் லெவல்ல ஒரு இலக்கை உண்டாக்க போகுது. அதற்கு முதல் படியே டாப் லெவல் ஒரு வெற்றிக்குரிய படியா அந்த மாதமே அந்த நிமிடமே உங்களுக்கு அந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் உருவாகுது. அது எதுனா, ஒன்று உங்களுடைய ராசினுடைய அதிபதி உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு அதிபதி. 4ஆம் வீடுன்றது அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். அப்ப அந்த 4ஆம் வீட்டை 5 கிரகங்களுடைய பார்வை விழும் பொழுது அந்த வீட்டிற்கு அதிபதி நீச்சம் அடைஞ்சு அந்த வீட்டில உச்ச கிரகத்துடன் சேர்ந்து விழும் பொழுது அந்த இடத்துல மிகுதியான ஒரு செல்வாக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்தஸ்து மரியாதை மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்க வரும். அடுத்தது பூமி வீடு கட்டக்கூடிய யோகங்கள் மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாகும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவு ரீதியிலையும் தாய் வழி சொந்த பந்த ரீதியிலையும் ஒரு மேன்மைகள் பிறக்கும். சிலருக்கு தாய் வழியில திருமணம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக நான் மூவ் பண்ணி சக்ஸஸ் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மூவ் பண்ணால் அதற்குரிய வழி வாய்ப்பு கிடைக்கும். அதுலேயும் 10ஆம் பாவம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்போ தொழில் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி குரோத் இந்த நேரத்தில் தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைவுகளை உருவாக்கிடுவீங்க. அதற்குரிய ரூட்டை உண்டாக்கிடுவீங்க. அதுக்குண்டான பேஸை ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க. அதுலேயும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் உங்களை வந்து கதவு தட்டி அதை நீங்கள் பயன்படுத்தி பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய நிலை மிதுனராசி என்பர்களுக்கு இத்தனை நாளாக உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அந்த வளர்ச்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல பிரகாசத்தை உண்டாக்கிடும். தெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கிற ஒரு கால அமைவுன்னு தான் இதை சொல்லலாம். ஏன்னா இந்த அமைவுகள் எல்லாருக்கும் அமையாது. உங்களுக்கு 10ஆம் இடத்துல அமைஞ்சு 4ஆம் இடம் பலம் பெறுது. இதில் உங்களுக்கு ஒரு ஹைலைட்டே என்னென்னா குரு பகவான் அந்த நேரத்தில் கரெக்டான விதத்தில் கனெக்ட் ஆகிறார். கனெக்ட் ஆகி அவர் பார்க்கக்கூடிய இடமே உங்களுடைய சத்துருஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது மீளா கடனில் இருக்கிறவங்க கடனில் இருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு ரூட் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிரிகளும் சத்துருக்களும் உங்களை கண்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள், ரொம்ப நாளாக தொழில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி மீண்டும் ஒரு சகஜீயமான இயல்பு நிலையில ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். அதுலேயும் சில நம்பி நம்ம நட்பு ரீதியில் உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அவங்க மீண்டும் உங்களுடன் வந்து இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். சரியாக பயன்படுத்தினால் பெரிய லெவல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரம் காலமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. ஆக மொத்தத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். இதில் பஞ்சமாதிபதி தான் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் போன கோயிலும் கும்பிட்ட தெய்வமும் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரம் இது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பஞ்சமஸ்தானன்றது பூர்வீக சொத்துக்களும் தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகாக சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், 12ஆம் பாவாதிபதி 10ல் போய் உட்கார்ந்துருக்கிறார். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாளாக வெளிநாடு போக முயற்சி எடுத்து எனக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலே இருந்து பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட், கடின உழைப்பால் ரிஸ்க் எடுத்து எனக்குன்ட்டு ஒரு அருமையான இடத்த உருவாக்கினா, ஆனால் இங்கே என்னன்னே தெரியல, எல்லாமே அப்படியே ட்ராப் ஆகி நிற்குது, எதுக்குமே அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, எனக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல, வேலைகளில் இனம் புரியாத சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு நிறைய நெருக்கடிகள் உருவாகிட்டு இருக்குன்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே உங்களை விட்டு விலகி உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் அங்கே எடுபடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், மாற்றங்கள் பிறக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பாக சொல்கிற ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது ராசிக்கு பாக்யாதிபதி பார்த்தீங்கன்னா 10ல் போய் உட்காந்துருக்கிறார். இப்போ பாக்கியங்கள், உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். நல்ல பேர் புகழ் அந்தஸ்து மரியாதையை மீண்டும் உருவாக்கிடுவீங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை நீங்கள் அடைய போறீங்க. இன்னும் சிலர் வந்து பிஸ்னஸை அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னும் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் உங்களை வந்து கதவை தட்டும், அதை பயன்படுத்திக்கிங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா கொடுத்த பணம் கைக்கு வரலன்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ மூவ் பண்ணால் அது உங்களை வந்து அடைஞ்சிடும், அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கிறேன்னு சொன்ன இல்லைங்களா, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகளில் எப்பவுமே எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி பார்த்து செய்வீங்க. கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களுடைய பேச்சை நம்பி இந்த இடத்துல பொண்ணு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சவங்களும் சரி, பொண்ணு எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு செய்து இன்னைக்கு அந்த லைஃபே பிளாக் ஆகி அவங்க சைடும் உங்கள் சைடும் ஒரு நல்ல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகி அதனால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சூழல் இன்னைக்கு இங்கே டைவர்ஸ் வரைக்கும் போயிடுமோன்ற ஒரு பயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். தேர்ட் பர்சனுடைய அந்த சிக்கல்கள் எப்படின்னா அவங்களுடைய சூழ்ச்சிகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வழி பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். குறிப்பாக மிதுனராசி என்பவர்கள் தொழிலில் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளும் அதையும் தாண்டி சக்சஸ்ஃபுல் அளிக்கணுன்ற முயற்சியும் அதையும் தாண்டி நீ எப்படி இந்த தொழிலை செஞ்சிருவேன்ற அளவுக்கு அவங்களுடைய முயற்சிகள் இருந்தாலும் உங்க முயற்சியால் அதை உடைச்சி சுக்குநூறாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குற ஒரு வாய்ப்பாக இது அமையப்போகுது. என்னை பொறுத்தவரையிலையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இதற்கு மேல் ஏறும் முகமாக இருக்கக்கூடிய அருமையான காலமாக இருக்கும். இன்னும் கிரக பெயர்ச்சிகள் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக அதை இன்னும் விளக்கமாக உங்களுக்கு நான் அதை எடுத்து நான் சொல்கிறேன். பட் இந்த காலகட்டங்களில் இந்த அமைவுகள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியன்றதுனால இதை நான் உங்களுக்கு இது விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதே போல் மிதுனராசி அன்பர்களுக்கு இன்னொரு பர்சனலாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் ஆச்சேன்னு இறங்கி செயல்படுறதும், அதே நேரத்தில் வேலையில் உங்களுக்கு மேலே உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ரொம்ப முக்கியத்துவத்துடன் கண்காணிப்புடன் பேசக்கூடிய பேச்சும் சொல்லக்கூடிய வார்த்தையும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உங்களுடைய உறவினர்கள் ரொம்ப நெருங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்துக்க வேண்டாம்.
எப்பவுமே உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் உங்களோட இருக்கட்டும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் பாவாதிபதி குரு பகவானாக போயிட்டாரு, அவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அடுத்தது ஜென்ம குருவாக வரப்போறார். எந்த வார்த்தையை நீங்கள் விட்டாலும் அது உங்கள் தலைக்கு கட்டக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உருவாயிடும். நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. மற்றவங்களுக்கு வழி காட்டி கடைசியில் நீங்கள் வந்து அவங்க வழி அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதை பயன்படுத்திக்கிட்டு கடைசியில் உங்களை குற்றவாளியாக்கி உங்களை வந்து காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாமே இந்த இடத்துல கடந்து வந்த பாதையில் இருக்குது. இப்போவும் அந்த சூழல் கண்ணுக்கு தெரியுது. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களை மட்டும் நீங்கள் நம்பி இறங்கி செயல்படுங்க. மற்றவங்களை நம்புங்க, முழுமையாக நம்ப வேண்டாம். உங்களுடைய கண்ணோட்டத்தோடு நம்புங்க. அதே நேரத்தில் உங்களை பொறுத்த வரையிலையும் நீங்கள் கடின உழைப்பாளிகள். நீங்கள் இருக்கிற இடம் வளர்ச்சி அடையும். இத்தனை நாள் அதுதான் நடந்துட்டு இருந்தது. பட் நீங்கள் வளர்ச்சி அடைய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதற்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போறீங்க. அதற்குரிய காலமாக இது இருக்க போகுது. திருமண முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி எடுங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்குது. அதனால் முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு எல்லாமே பதிலடி ப்ளஸ் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அதை பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அந்த லக்னம் மாறுபடும் பொழுது எல்லாமே இங்கே மாறிடும். எங்கள் மிதுன ராசிக்கு ஒருவேளை இதற்குரிய லக்னம் ஒருவேளை கடக லக்னமாக இருந்துருச்சுன்னா பெரிய லெவலில் இது நெகட்டிவாக மாறிடும். ப்ளஸ் அதுவே உங்களுக்கு வந்து ஒரு கன்னி லக்னமாக இருந்துட்டா டாப் பொசிஷனில் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் நிறைய விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. அதனால் ஜனன ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க, அதுதான் பெஸ்ட். அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.